ஹாய் வேஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து 108 திவ்ய தேசத்தில் இரண்டாவதாக அமைஞ்சிருக்கிற திவ்ய தேசத்துக்கு தான் வந்திருக்கிறோம். முதல் திவ்ய தேசம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் தான். சிறப்பு மிக்க ஆலயத்துக்கு வந்து ஸ்ரீ ரங்கநாதரே வருடத்துக்கு ஒரு நாள் வந்து ஆற்றை கடந்து இந்த ஆலயத்துக்கு தாயாரை பார்க்க வரதா ஒரு ஐதீகம் இருக்குது. அதை பற்றின விவரங்களையும் நம்ம புராண வரலாறுகளையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். கோவில் வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி பஸ் ஸ்டாண்டில், சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கிற உறையூரில் அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ கமலவள்ளி நாச்சியார் கோவில் தான். அழகிய மணவாளன் அப்படின்னு இந்த ஆலயத்துக்கு வந்து இன்னொரு பேர் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள் போகலாம். திருச்சி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற இந்த உறையூருக்கு வந்து பல பெயர்கள் இருக்கிறதா வந்து நம்ம முன்னாடி வீடியோலேயும் சொல்லியிருந்தோம். இந்த உறையூருன்ற ஊருக்கு புராண பெயர் பார்த்தீங்கன்னா திருக்கோழி அப்படின்ற ஒரு பெயர் இருக்குது. அதுக்கு பெயர் காரணமும் நம்ம அந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். இன்னும் நிறையா சிறப்புகள் கொண்ட இந்த உறையூரில் 4000 திவ்ய பிரபந்தத்தை பாடிய 12 ஆழ்வார்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஆழ்வாரான திருப்பாண் ஆழ்வார் வந்து அவதரித்த திருத்தலம். திருமங்கை ஆழ்வார் வந்து அவர் எழுதிய பெரிய திருமொழியில் ஒரே ஒரு பாசுரம் மட்டுமே மங்களாசாசனம் செய்த சிறந்த ஒரு திவ்ய தேசம் வந்து இந்த ஆலயம்தான். அடுத்த முக்கியமான சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் தான், இந்த திருத்தலத்தில் தான் கமலவள்ளி நாச்சியார் வந்து அவதரித்த சிறந்த ஒரு திருத்தலம். அது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சோழ மன்னர் நந்த சோழ மன்னர் வந்து அவருக்கு குழந்தை இல்லாமல் இருக்க அவர் பெருமாளை ரொம்ப வேண்டுறாரு, தனக்கு வந்து ஒரு குழந்தை வேணும்னு சொல்லிட்டு. அப்போ வந்து எப்பயும் போல் நந்த சோழர் வந்து வேட்டைக்கு போயிட்டுருக்காரு. போகிற இடத்துல வந்து ஒரு தடாகத்தில் ஒரு தாமரை இதழ் மேலே ஒரு குழந்தை இருக்கிறத வந்து பார்க்குறாரு. அந்த குழந்தைய எடுத்துகிட்டு வந்து கமலவள்ளி அப்படின்னு பெயர் வச்சு தன்னுடைய மகளாகவே வளர்த்துட்டு வர்றாரு. பெருமாள்கிட்ட வந்து அவர் வேண்டுதல் வைத்ததுனால மகாலட்சுமி தாயாரே வந்து அவருக்கு குழந்தைய வந்து அவதரித்து நந்த சோழன்ட்ட வந்து வளர்ந்துட்டு வர்றாங்க. தன்னுடைய மகளான கமலவள்ளிக்கு வந்து திருமணம் செய்து வைக்கிற வந்து நந்த சோழன் விரும்புகிறாரு. அந்த விருப்பத்தை வந்து மகள்கிட்ட தெரிவிக்கிறாரு. அப்போ வந்து கமலவள்ளி நாச்சியார் வந்து தான் பெருமாளவே மணந்து கொள்றதா வந்து விருப்பத்தை சொல்கிறாங்க. அதே மாதிரி சோழ மன்னரோட கனவுலையும் பெருமாள் வந்து தங்களுடைய மகளான கமலவள்ளி நாச்சியாரை திருமணம் செய்து கொள்றதா வந்து விருப்பத்தை தெரிவிக்கிறாரு. அந்த விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்காண்டி நந்த சோழர் வந்து தன்னுடைய மகளை திருமண பெண்ணாக வந்து அவங்கள அலங்கரித்து அழகாக வந்து ஸ்ரீரங்கத்துக்கு வந்து அழைச்சிட்டு போகிறாரு. அப்போ வந்து கமலவள்ளி நாச்சியார் வந்து பெருமாளோட இரண்டரை வந்து கலந்துடுறாங்க, ஐக்கியமாகறாங்க. அந்த நினைவை வந்து நந்த சோழன் இந்த இடத்துல வந்து அவங்களுக்காண்டி ஒரு ஆலயத்தை வந்து எழுப்புறாரு. வந்து இந்த ஆலயத்தோட சிறப்புகளை பார்க்கலாம். இங்கே வந்து மூலவர் வந்து அழகிய மணவாளர் தாயார் வந்து கமலவள்ளி நாச்சியார். தீர்த்தம் பார்த்தீங்கன்னா கல்யாண தீர்த்தம், சூரிய புஷ்கரணி தீர்த்தம். கோவில் நடை திறக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து 12 மணி வரலும், மாலை 5 மணிலேருந்து 8 மணி வரலும் நடை திறந்திருக்கும். மற்ற ஒரு முக்கியமான சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா வைணவ திருத்தலத்திலையுமே மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசி அப்போ சொர்க்கவாசல் திறந்து அதில் வந்து நம்பெருமாள் வந்து சொர்க்கவாசல் கடக்கும் வைபவம் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க. ஆனால் இந்த திருத்தலத்தில் மட்டும், இந்த ஆலயத்தில் மட்டும் மார்கழி மாதம் வரும் வைகுண்ட ஏகாதசி அப்போ சொர்க்கவாசல் திறக்காம மாசி மாதத்தில் வரும் தேய்பிறை ஏகாதசி அன்னைக்கு சொர்க்க சிறப்பு நிகழ்வு வந்து நடத்தப்பட்டு அந்த சொர்க்கவாசல் வழியாக வந்து தாயாரே வர்றது வந்து இங்கே மட்டும்தான் ஒரு அதிசயமாக அபூர்வமான ஒரு நிகழ்வு வந்து நடக்கும். அது மட்டும் இல்லாமல் பெருமாளுக்கு செய்ய வேண்டிய எல்லா அபிஷேகங்களுமே இந்த ஆலயத்தில் கமலவள்ளி தாயாருக்கு சிறப்பாக வந்து திருமஞ்சனம் எல்லாமே செய்யப்படும். மற்ற ஆலயங்கள் பெருமாள் கோவில் எல்லாத்துலேயுமே துளசியும் குங்கும பிரசாதம் வழங்கப்படும். ஆனால் இந்த ஆலயத்தில் மட்டும்தான் வேறுபட்டு சந்தனத்தை வந்து பிரசாதமாக வழங்குறாங்க. சிறப்புகள் கொண்ட இந்த கமலவள்ளி நாச்சியார் கோவிலில் வந்து கமல விமானம் அமைச்சு 5 நிலைகளில் வந்து கொண்ட ராஜகோபுரம் அமைச்சிருக்கிறாங்க. அது மட்டும் ஸ்ரீ ராமானுஜருக்கு வந்து தனியாக ஒரு சன்னதி அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீ நம்மாழ்வார் அவங்களுக்கு ஒரு தனியாக சன்னதி இருக்குது. ரொம்ப பழமையான ஒரு ஆலயம், சோழ மன்னர்களால் கட்டப்பட்ட மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு திவ்ய தேசம். இந்த கோவிலில் வந்து ஸ்ரீ கமலவள்ளி நாச்சியார்கிட்ட வந்து வேண்டுதல் வச்சுக்கிறாங்க. அவங்க வேண்டுதல் வந்து நிறைவேறினதுக்கப்புறம் தாயாருக்கு வந்து திருமஞ்சனம் வந்து செய்து அவங்களோட வேண்டுதலை வந்து நிறைவேற்றிடுறாங்க. ரொம்ப சிறப்பான விசேஷமான நிகழ்வாக இருந்தது. உள்ள வந்து கோவிலுக்குள்ள மூலஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா அழகிய மணவாள பெருமாளும் திருமண கோலத்தில் நின்றபடி காட்சி தந்துட்டு இருக்காங்க. தாயார் அவதரித்த திருத்தலனால தாயாரோட பெயர்னாலே இந்த ஆலயம் வந்து நாச்சியார் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு இருக்காங்க. தாயாரும் அவதரித்த தினம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தில் அவதரித்ததாக வந்து ஒரு ஐதீகம் இருக்குது. இங்கே தாயாருக்கு படைக்கப்படும் நைவேத்தியத்தில் வந்து ஒரு சிறப்பு இருக்குது. அது தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.